மாவட்ட செயலாளர் 29 மாவட்ட செயலாளர் 11 மாவட்ட செயலாளர் தான் திமுகவில் இருக்கிறாங்க. இங்கே வந்து வன்னியர்களை பற்றி நீ பேசுற. இந்த பொன்முடி 30 வருஷமா மாவட்ட செயலாளர்.
அம்மா நாள் கோமா செஞ்சாங்க ஐயா, கோமா செஞ்சிருந்தாரு குணமா இருந்தாரு கம்மியாச்சு.
ஆமாம், ஏஜி சம்பத்து கட்சியை விட்டே துரத்துனீங்க, பாவம் தெருவில் நின்னான்.
கோமா செஞ்சிருந்தாரு கம்மியாட்டி வாணுவ.
இன்னொரு ஆள், அவர் ஒரு பெரிய தலைவர், இப்பொழுது அவர் பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்கார். அவர் வந்து நிருபர்கிட்ட சொல்றாராம், இங்கே ஒன்றும் திமுக பருப்பு வேகாது பழகுது, இது எங்கே பார்த்தாலும் அண்ணா திமுக பாட்டாளி மக்கள் கட்சியாக தான் இருக்குது இங்கே அப்படின்னு அந்த நிருபர்கிட்ட புலம்பிட்டு அவர் போயிட்டார்.
அதான் ஐயா உண்மை, அதான் உண்மை.
அவர் சென்னைக்கு போயிட்டார். ஆமாம், இன்னொன்று இந்த நேரத்தில் நான் சொல்லி ஆகணும், பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது அண்ணா திமுக இருந்தாலும் தலித் மக்கள் காங்கிரஸ் திமுக ஆரம்பிக்கிற சமயத்தில் எல்லாமே காங்கிரஸில் இருந்தாங்க. நான் சொல்கிறது தமிழ்நாடு பூரா சொல்கிறேன், காங்கிரஸில் தான் இருந்தாங்க, காங்கிரஸை தான் ஓட்டு போட்டாங்க. திமுக ஆரம்பித்த சமயத்தில் திமுகவிலே இல்லை தலித் மக்கள். எம்ஜிஆர் அண்ணா திமுக ஆரம்பித்த போது எல்லோரும் தலித் மக்கள் எல்லோரும் அண்ணா திமுகவுக்கு வாக்களித்தாங்க, எம்ஜிஆரை தெய்வமாக நினைச்சாங்க தலித் மக்கள். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்தபோது அதே மாதிரி அப்படியே இருந்தாங்க, இப்பவும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆக தலித் வாக்குகளை எப்படியாவது ஏமாற்றி பெறலாம்னு திமுக கனவு கண்டா அது நடக்காது. இங்கே சண்முகம் அமைச்சர் இருக்கார்.
ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின்
எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களை அரவணைச்சு எல்லோருக்கும் நன்மை செய்கிற ஒரு அமைச்சராக நாம் பார்க்குறோம். அவர் மேலே யாரும் எந்த குறையும் சொல்கிறதில்லை. நான் அவரை புகழணுன்றதுக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன் நான். அப்படி எல்லாரையும் அரவணைச்சுன்னு போகிறார். அந்த மாதிரி தலித் மக்களுக்கு நான் என்னென்ன செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னா 2 மணி நேரம் ஆகும். ஏன்னா இன்னொரு கூட்டத்துக்கு போகணும்.
கண்டிப்பா அதான் உண்மை.
ஆமாம், என் தோட்டத்தில் அம்பேத்கர் சிலை நீங்கள் பார்க்கலாம், என் தோட்டத்தில் வச்சுருக்கிறோம், தேசிய நெடுஞ்சாலையில்.
ஒரே நாளில் 7 சிலை தருகிற மருத்துவர் ஐயா,
இதை திறந்து வச்சது யார் சொல்லுங்க?
மருத்துவர் ஐயா.
இல்லை, திருமாவளவன். திருமாவளவன் தான் அந்த சிலையை திறந்து வச்சது. அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பணத்தை தெரு வழியாக தூக்கி போகக்கூடாதுன்னு சொல்லி இருந்த நிலையில் நான் போய் சொல்லி அந்த பணத்தை தோளில் சுமந்து சென்று அடக்கம் பண்ணணும் காவிரி கரையில். அதற்காக தான் எனக்கு தமிழ் குடிதாங்கி என்ற பட்டத்தை இதே அம்பேத்கர், இதே திருமாவளவன் தான் கொடுத்தார், தமிழ் குடிதாங்கின்னு.
அதே மாதிரி அம்பேத்கர் விருது கூப்பிட்டு என்ன பேராசிரியர் அன்பழகனை வச்சுட்டு அரை மணி நேரம் என்னை புகழ்ந்துட்டு அந்த அம்பேத்கர் விருது எனக்கு கொடுத்தாங்க. இன்னொன்று நீங்கள் பார்க்கலாம், அன்புமணி அமைச்சராக இருக்கும் பொழுது எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு இல்லை, மெடிக்கல் இதில் இவர் தான் பல அந்த மெடிக்கல் இது ஆரம்பிச்சதுலேருந்து இடஒதுக்கீடு இல்லை. எய்ம்ஸ் மற்ற மருத்துவக் கல்லூரிகள்லாம் இவர் தான் அந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். நீங்கள் பார்க்கலாம், தாம்பரம் போகும்போது அங்கே சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் அன்புமணி கொண்டு வந்தது. அதில் உள்ள ஒரு சிலை இருக்கும், நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அயோத்திதாசர் பண்டிதர், இந்த தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சித்த மருத்துவர், மிகப்பெரிய அறிஞர் அவர். ஆக இதையெல்லாம் நாம் செய்திருக்கிறோம். ஆக இந்த உழைக்கிற சமுதாயம் பாட்டாளிகளெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இருக்கக்கூடாது என்பதற்காக சிலர் சதி செய்து அது பிரிப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் நம்பாதீர்கள். ஆக எல்லா சமுதாயமும் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் அது எல்லா கட்சியினுடைய கொள்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையும் அதுதான். அதனால் இங்கே இருக்கிற இந்த தொகுதியில் இருக்கிற தலித் மக்களானாலும் அதை இந்த நேரத்தில் நீங்கள் மனசில் வச்சுங்க. அதே மாதிரி வன்னிய சமுதாயத்தை நான் ஸ்டாலின் பேசுறதுக்காக சொல்கிறேன், வன்னிய சமுதாயத்து மக்கள் நிச்சயமா ஒரே ஒரு ஓட்டு திமுகவுக்கு போட மாட்டீங்க, ஒரே ஒரு ஓட்டு. ஏன்னா இவ நாளைக்கு பொன்முடியை மாற்ற சொல்லுங்க. இல்லை, 3 மாவட்ட செயலர் இருக்காங்க இங்கே. 3 மாவட்ட செயலர்ல ஒரு மாவட்ட செயலர் வன்னியர் இருக்காங்களா? இல்லை இல்லை, ஒரு மாவட்ட செயலர் வன்னியர் செயலர், ஒரு மாவட்ட செயலர் வன்னியரை மாற்ற சொல்லு, ஒரு 5 ஓட்டு போடுவோம். என்ன சொல்றீங்க? திமுகவில் தான் சொல்றேன் நான். 3 பேர் வன்னியர் இல்லாத மாவட்ட செயலர் ஒருத்தர் போட சொல்லுங்க, ஒரு 5 ஓட்டு போட்டுருவோம், போனா போகுது. ஏஜி மேல பாசம் இருந்தாங்க பொன்முடி எடுத்துட்டு சம்பத்தை போடு. இப்போ சம்பத்திட்டோடும் பேசினேன், ஒரு 5 மணிக்கா பேசினேன். ஏன்பா அந்த நீ நூற்றாண்டு விழா கொண்டாடின அந்த தேதி சொல்லம்பா, அன்னைக்கு மலர் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்த அந்த தேதியை கேட்கறதுக்காக அவர்கிட்ட பேசினேன். நடுத்தருவில் நிற்கிறாப்ல சம்பத், என்ன பொறுப்பு கொடுத்துருக்கீங்க நீங்க சொல்லுங்க. ஆக இதெல்லாம் நீங்க எண்ணி பாருங்க. இந்த தொகுதி மக்கள், இது ஏ கோவிந்தசாமி போட்டியிட்ட தொகுதி.
எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. தியாகம் செய்த தியாக பூமி இந்த மண். அதனால் அது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. நான் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கும் போது முடிச்சுட்டேன், படிப்பை முடிச்சுட்டேன், ஹவுஸ் சர்ஜன் பண்ணுறேன். அப்போ அவர் நம்ம கோவிந்தசாமி கிட்ட போகிறோம், ஏஜி கிட்ட. அவர்கிட்ட போய் எனக்கு எங்கள் ஊர்லேயே போஸ்டிங் வேணும், அப்போ தான் நான் எங்கள் ஊர் மக்களுக்கு நான் ஏதாவது செய்ய முடியும், எங்கள் ஊர் ஆஸ்பத்திரியிலே எனக்கு போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவர் உடனே டிஎம்எஸ் கிட்ட சொல்லி எனக்கு திண்டிவனத்தில் ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டு திண்டிவனத்தில் நான் டாக்டர் மருத்துவ இதில் தாலுக்கா மருத்துவமனையில் நான் அங்கே 3 வருஷம் வேலை செய்தேன். அது ஏஜி தான் எனக்கு அது மாதிரி வாங்கி கொடுத்தார். இப்படிப்பட்ட அவர் கடைசி காலத்தில் என் மேலே ஏதாவது ஒரு சின்ன குறை அது இதுன்னு இருந்ததுன்னு சொன்னால் என்னை விசாரணை வைங்கன்னு அவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது சொன்னவர். இப்படி யாராவது இந்த காலத்தில் அந்த மாதிரி மனுஷன், அந்த மாதிரி தலைவர்கள் யாராவது இருக்காங்களா? யாருமே இல்லை. அப்படிப்பட்ட அவர் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. அதனால் இதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சு இந்த தொகுதியில் இருக்கிற மக்கள்.
இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ஆமாம், இன்னொன்று, இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சு என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் அதன் பிறகும் திமுக இனி எந்த, நான் அப்போ தேர்தலே சொல்லியிருக்கேன், திமுக இனி எந்த காலத்திலையும் கனவு காண வேண்டாம், எந்த காலத்திலையும் அது ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல, அந்த கனவு கிடையாது, அது வெறும் கனவு தான், நனவாகாதுன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இங்கே வந்திருக்கிற மக்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் நீங்கள் உங்கள்